Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை மார்க்கு புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இயேசுவின் இடத்தில் வந்து லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். அன்பு தேவ பிள்ளை, அருமையான வேளை பாருங்க, ஒரு கல்லறை தோட்டத்துல தான் ஒரு மனுஷன் குடியிருந்திருக்கான். பாருங்க, ஒரு பெரிய பிசாசு பிடிச்ச ஒரு மனுஷன். எப்பவும் எத்தனை க நம்ம கயிறை வச்சு எப்படி கட்டி போட்டாலும் அந்த கட்டெல்லாம் உடைச்சிரும், அந்த அவுத்துருவான். அதுவும் இல்லாம சங்கிலியை போட்டு ரெண்டு காலையும் கையை கட்டி போட்டாலும் அதை கடிச்சு என்ன செஞ்சிருவான், அதை கலத்திடுவான். அப்படி மோசமான பிசாசு பிடித்த ஒரு மனுஷனை ஏசப்பா அந்த சைட்ல வாராரு. வந்தவங்க கல்லறை தோட்டத்துல இருந்து ஓடி வரான். ஆஹ் ஓடி வந்து என்ன சொல்லியிருப்பான், ஐயோ என்ன விட்டுருவான் அப்படின்னா. அவர் அங்கிருந்து வரும்போதே இந்த பிசாசு இவனை விட்டு போகட்டும் ஜெபம் பண்ணிட்டாரு. உடனே என்னாச்சு, அவன் ஓடி வந்து பக்கத்துல சொன்னான், இந்த நீ என்ன விரட்டுனா இந்த பன்றி கூட்டத்துல அனுப்போம். அல்லேலூயா. அந்த பன்றி கூட்டத்துல அனுப்புன்னு சொன்னா ஆயிரக்கணக்கான பன்றிகள் அந்த இடத்துல ஒரு மேடான பகுதியில அது மேய்ஞ்சிட்டு இருக்குது. அந்த இடத்துல இவனுங்க மேல உள்ள பிசாசு போன உடனே அதெல்லாம் கடல்ல விழுந்து செத்து போச்சு. அவ்வளோ கொடிய பிசாசு அவன் உடனே உடம்புக்குள்ள இருந்திருக்கு. அன்பு தேவ பிள்ளை, இந்த அருமையான வேளையிலும் நம்ம இருதயம் எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா, கொடிதான மோசமான பிசாசுகள். என்னன்னா இருதயத்துல நல்லதை நினைச்சோம்னா நல்லதை தான் வெளியே வரும். ஆனா வாயில என்ன வருது, கெட்டது வரும்போது என்னாச்சு, நம்ம வா பைபிள் சொல்லுது கெட்ட வார்த்தைகள் ஒன்று உங்க வாயிலிருந்து வரக்கூடாதுன்னு. அப்ப நம்ம வாயில கெட்ட வார்த்தை வருதுன்னா திடீர் திடீர்னு வெளியே போன பிசாசு என்ன செய்யறோம், திருப்பியும் ரிஜெக்ட் உடனே என்ன செய்யறோம், வெளியே போயிட்டு அப்படி உள்ள வந்து பண்ணி மாதிரி உள்ள ஏறி இருந்துக்கிட்டோம். அது நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. தேவ பிள்ளைகளே, ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, இந்த லேகியோன் பிசாசு, கொடூரமான பிசாசு பிடித்தவனுக்கு ஏசப்பா குடு விடுதலை கொடுத்தாரா இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த நாட்கள் ஏதாவது உங்க சிந்தனைக்குள்ள பன்றிக சுபாவம் எடுக்கிற மாதிரி சாக்கடை பிடிச்ச சுபாவங்கள் உங்க சிந்தனைகள்ல இருந்துன்னா அதை ஏசப்பா நூத்துக்கு நூறு அதை வந்து ஒரு விடுதலை கொடுப்பாரு. பாருங்க, அந்த வசனத்துல என்ன சொல்றது, பின்பு ஆஹ் என்ன போட்டிருக்குன்னா அந்த வசனம் பாருங்க, இயேசுவின் இடத்துல வந்து லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். இயேசு பாருங்க, ஒரு ஏரியா ஃபுல்லா கல்லறை தோட்டம். அந்த கல்லறை தோட்டத்துக்குள்ள எப்பவும் பார்த்தாலும் நிர்வாணமாக வாலிப பையன், ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு நினைச்சிடுங்க, நல்ல பையன். அவன் என்ன செய்யறான், வீட்டுலயும் தங்க மாட்டான், ஃபுல்லா அந்த கல்லறை தோட்டத்துல நிர்வாணமா சுத்தி தெரியும். என்ன சங்கிலி போட்டாலும் அவுத்துட்டு போயிடறான், மற்றவங்களை கல்லை தூக்கி எறிகிறான், தீ வேதனைப்படுத்துறான். அப்படி உள்ள ஒரு வாலிப மகனை ஏசப்பா விடுதலை கொடுத்தாரு. இந்த நாட்கள்ல நம்ம நினைப்போம், நம்ம அவனாலும் கல்லறை தோட்டத்துல இருக்கிறான், நம்ம வீட்டுக்குள்ள இருந்து செய்யக்கூடிய அநியாயம் அதோட பயங்கரமா இருக்குது. ஆனா அநேகருக்கு வாழ்க்கையில பார்த்தா அவங்க செய்யற மோசமான பிரவர்த்திகள், என்ன மோசமான காரியங்கள் எப்படின்னா இருக்குது, வீட்டுக்கு உள்ள இருந்தே செய்யறாங்க. இதே ஒண்ணு கவனமா புரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில அசுத்தத்திற்கு நீங்க இடம் கொடுத்துட்டீங்கன்னா உங்க சிந்தனைக்குள்ள நீங்க யாரா இருப்பீங்க? இந்த லோகியோ இந்த லோகியன் பிசாசு இருக்குது இல்ல, எப்பவுமே கல்லறை தோட்டக்குள்ளதான் வாழுது. இதே மாதிரி ஆனா நமக்கு தெரியாது, நம்ம இருதயத்துக்குள்ள அவ்வளவு பெரிய பிசாசு நம்ம உடம்புக்குள்ள இருக்கும். ஆனா நம்ம நினைச்சிருப்போம் நல்ல மனுஷனை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு. அப்படி எல்லாம் கிடையாது. நம்ம சுபாவங்கள் எப்படிப்பட்ட சுபாவங்கள்னா, நம்மள்ட்ட மோசமான சிந்தனைகள் வர வர நம்ம சுபாவம் எப்படி சுபாவம் இருக்கும்? இந்த பன்னிக்க சுபாவம் மாதிரி சாக்கடை சுபாவம் வந்துடும். இந்த லோகியன் பிசாசை எப்படி சங்கிலியில போட்டாலும் அது என்ன செய்யலாம், அது தப்பி வந்துற மாதிரி எப்பந்தான் எப்ப பார்த்தாலும் அதே பாவம், அதே தப்பு. எது அதான் செய்த பாவத்தை எப்ப செஞ்சுட்டே இருக்கணும். இல்ல என்னது நிம்மதியா நித்திர கிடையாது, தூக்கம் வராது. இல்ல சில சொல்லுவாங்க, இந்த சாப்பாடு இல்லைன்னா எனக்கு ஆனா சாப்பிட மாதிரியே இருக்காது, எனக்கு அது டேஸ்ட் கிடைக்கணும்னு சொன்ன மாதிரி ஏதோ ஒரு இதுக்கு நம்ம அடிமைப்பட்டுட்டோம்னா இந்த லேகியோன் பிசாசை போல எங்க இருக்கிறோம்? சங்கிலி கட்டப்பட்டு வீட்டுக்குள்ளதான் இருப்போம். அவன் சங்கிலி சங்கிலி கட்டப்பட்டு எங்க இருக்கிறான்? கல்லறை தோட்டத்துல. நம்ம வீட்டுக்குள்ள இருப்போம், வெளியில யாருக்கும் தெரியாது நமக்குள்ள ஏதோ ஒரு பிசாசு இருக்குன்னு. எப்ப கோபம் வருதோ அப்ப நம்மள நம்ம வேற மாதிரி, எப்படி வேற மாதிரி மாறிடுவோம். அப்படி நம்ம வாழவே முடியாது. ஏன்னா நாய்க்கு சுபாவம், நாய்க்கிட்ட என்ன செய்வோம், நாயை வீட்டுக்குள்ள வச்சோம்னா அதுக்கு சுபாவத்தை அது காட்டும். பன்னிக்கு பன்னிக்குன்னு ஒரு சுபாவம் உண்டு, ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஒரு சுபாவம் உண்டு. நம்ம பன்னியா மாறி பன்னிகள் மாறி இருக்கணுமா, மனுஷன மாறி இருக்கணுமா? மனுஷனுக்கு ஆண்டவர் நிறைய நல்ல சுபாவத்தை கொடுத்திருக்கிறாரு. அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சை அடக்கம், பொறுமை, தயவு, அன்பு, இதெல்லாம் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆனா மனிதருக்கு மிருகங்களுக்கு கூட ஒரு ஆகாரம் கொட்டா வாலாட்டிட்டே போவோம். ஒரு பேரை சொல்லி கூப்பிட்டா போதும், நம்ம பைக்ல ஏறி இருந்தா பைக்ல ஏறி இருந்துரும், அவ்வளவு சிநேகமானது. ஆனா மனுஷன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான், நீங்களும் நானும் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம் யோசித்து பாருங்க. அப்போ அந்த லேகியோன் பிசாசு கல்லறை தோட்டத்துல சங்கிலியில கட்டி போட்டிருந்தனால நம்ம ஐயோ சங்கிலியில கல்லறை தோட்டத்துலதான் பிசாசு இருக்குன்னு இல்ல, ஒருவேளை நம்ம கூடாலே இருக்கலாம், நமக்கு தெரியாது. நம்ம நினைப்போம் நான் நல்ல நல்ல மனுஷனா இருக்கோம், மனுஷியா இருக்கிறோம்னு. ஆனா நம்ம சுபாவம் பாம்பு பொத்துக்குள்ள இருக்கிற வரை எல்லாரும் சொல்லுவாங்க அது வந்து என்னது நல்ல பாம்பும்பாங்க. ஆனா ஒரு கல்லை தூக்கி அந்த பொந்துல போட்டீங்கன்னா அது உங்களை கடிச்சு கெட்ட பாம்பா மாறிடும். அதனால விஷ பூச்சிகளை நம்ம என்னைக்கு என்ன செய்யறோம், தூரத்துல பார்த்தாலே கல்லை தூக்கி விரட்டி அடிச்சிருவோம். இல்ல அது இருக்கிற இடத்துல நம்ம சின்ன பிள்ளைங்களை விளையாடுது, பெரியவங்க போனா போகாதீங்க, அந்த சைடு பாம்பு இருக்கிறோம். ஏன்னா அது கெட்ட தன்மை உள்ளது. அல்லையா? அதை தூக்கி நம்ம வீட்டுக்குள்ள அதை வணங்க முடியுமா? கடவுள் வந்து அதை என்ன செஞ்சிருக்காரு, அதெல்லாம் அப்படியே விஷத்தன்மை உள்ளதா மதியம் அதை வேற காட்டு அந்த காட்டு பிராணிகளா மாத்தி வச்சிருக்காரு. மனுஷனை மட்டும்தான் வீட்டுகள்ல வச்சிருக்கிறாரு. அது உங்களுக்கு சுபாவம் வேற. ஹல்லேலூயா. அந்த சுபாவம் நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா எங்க இருக்கு கல்லறை தோட்டத்தில் உள்ள அந்த லேகியோன் பிசாசுக்கு ஆவி நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற நம்ம மேல வந்துட்டு என்ன ஆகும், மத்தவங்களை எப்பொழுதும் எப்பொழுதும் என்ன செய்வோம், தீட்டுப்படுத்திட்டே இருப்போம், தீண்டிட்டே இருப்போம். அது என்ன சுபாவம்? பிசாசின் சுபாவம். அன்பு தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட லேகியோன் பிசாசு எங்க ஆண்டவர் என்ன செஞ்சாரு, அவனுக்கு ஒரு விடுதலை கொடுத்து, சுகத்தை கொடுத்து, அற்புதத்தை கொடுத்து தான் பின்னால் அப்படியே அவன் வாரான். விடுதலை கிடைச்ச பிறகு எங்க போனோம்? இவ்வளவு நாளும் கல்லறை தோட்டத்துல மத்தவங்களை எல்லாரும் என்ன கல்லை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க, இந்த பேய் பிடிச்ச மனுஷன் போட்டு நமக்கு இந்த வீட்டுக்கிட்ட வரக்கூடாதுன்னு எரிஞ்சு விரட்டி இருப்பாங்க. இவனும் கல்லை தூக்கி எறிஞ்சிருப்பான். எவ்வளவு காயம், உடம்பு ஃபுல்லா காயம், மன வேதனை, எப்போ இந்த விடுதலை ஆகும்னு அவனுக்கே தெரியாது. அப்படி உள்ள சூழ்நிலையில நீங்க ஏதோ ஒரு பாவத்துல உங்க சிந்தனையில என்னால இது இல்லாம தூங்கவே முடியாது, என்னால இந்த காரியம் செய்யல முடியவே முடியாது, எனக்கு இவ்வளவு பிரச்சனை, அப்படி என்ன சூழ்நிலையில செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு இருந்தாலும் உங்க வாழ்க்கையில ஏசப்பா நம்ம ஏசப்பா என்னால முடியாது, எவ்வளவு பிரயாசம் பண்றேன், போராடுறேன், ஆனா எனக்கு முடியலன்னு சொல்லி நீங்க இந்த நேரத்துல இந்த செய்தியை பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா உங்களை ஆண்டவர் வச்சுக்கிறோம் இயேசு கிறிஸ்து இந்த லேகியோன் பிசாசை போல எப்பேற்பட்ட பிசாசு உங்க வாழ்க்கைக்குள்ள கிரியை செய்தாலும், உங்க குடும்பத்துக்குள்ள, உங்க தொழிலுக்குள்ள, உங்க பிசினஸ்க்குள்ள, எதுக்குள்ளேயும், உங்க குடும்ப வாழ்க்கை, நண்பர் வட்டாரத்துல, சரௌண்டிங்ல எதுல இருந்தாலும் ஆண்டவர் விடுதலை கொடுத்து ஏசப்பா பிள்ளையா உங்களை என்ன செய்வாரு, அவருக்கு பிள்ளையா மாற்றிடுவாரு. ஏன்னா அவர் சமூகத்துல இந்த லேகியோன் பிசாசு விட்டு விடுதலை பெற்ற மனிதனை போல நம்ம வாழ்க்கையில் அந்த அந்தரங்கமான அநேக காரியத்திலிருந்து விடுபட முடியாம இருக்கிற சூழ்நிலையிலிருந்து விடுபட ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம். ஹல்லேலூயா. எங்கள் தாயும் தகப்பனுமானவரே, சதா காலம் உயிரோடு இருக்கிற ஆண்டவரே ஏசப்பா, இந்த அருமையான வேளையில இந்த லேகியோன் பிசாசுக்கு விடுதலை கொடுத்து அந்த மனுஷனை ஆண்டவர் நல்ல ஒரு மனுஷனாக ஆண்டவரே கல்லறை தோட்டத்துக்குள்ள இருந்த மனுஷனை வீட்டுக்குள்ள வாழறதுக்கு உதவி செய்த அப்பா, மோசமான சிந்தனையினாலும் ஆண்டவர் விருத்தி கெட்ட சுபாவத்தினாலும் ஆண்டவர் பொல்லாத சுபாவத்தினாலும் மாட்டிக்கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகள், பசங்க, பொண்ணுங்க, தாய்மார்கள், தகப்பன்மார்கள் யாரெல்லாம் என்ன சூழ்நிலையில மாட்டியிருக்காங்களோ, என்ன காரியங்களை மாட்டி போயிருக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில உள்ள இந்த லேகியோன் பிசாசு போல உள்ள பொல்லாத பிசாசின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுகிறேன். ஆவியானவர் இரக்கம் செய்து குடும்பத்துல சமாதானத்தோடு சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடு வாழ நல்ல நித்திரை பண்ண ஆண்டவரே, எனக்கு நல்ல தூக்கமே வர மாட்டேதுன்னா நல்ல தூக்கத்தை கொடுங்கப்பா இயேசப்பா, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னப்பா, நீர் ஒரு விசை இந்த பிள்ளைகளை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இருக்க செய்யுங்க. இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் எல்லா போராட்டங்கள், பலவீனங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நிம்மதி இழப்புகள், இழந்தவைகள், இழப்புகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே விடுதலை கொடுத்து, எல்லாவற்றையும் ஒரு விடுதலை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து எங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.